வணக்கம். ஸ்ரீ நவகிரக கருப்புசாமி நல்லாசி அனைவர்களுக்கும் கிடைக்கட்டும். இன்றைக்கு ஒரு எளிய பரிகார தீர்வு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ நம்மளுடைய குழந்தைங்களுக்கு பரீட்சை டைம். அப்போ இந்த பரீட்சையில் வந்து காலேஜ் படிக்கக்கூடிய பிள்ளைங்களும் சரி, இல்லை ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்களும் சரி, டாக்டர், இன்ஜினியர், போலீஸ் இந்த மாதிரி பெரிய பரீட்சை எழுதக்கூடியவர்களும் சரி, முன்னாடியே ஒரு ஆலோசனை செஞ்சுக்கணும். எப்படி நம்ம இதில் வெற்றி அடையணும் அப்படிங்கிற முறைகளை நம்ம விஷயங்களை கற்றுக்கணும். அப்போ நாம் எந்த மாதிரியான முறைகளை நம்ம கையாண்டோம் அப்படின்னா நமக்கு ஒரு எளிமையான வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறத தாந்திரிக பரிகாரம் மூலிமா நீங்கள் சில விஷயங்களை தெரிஞ்சுக்கணும். ஏன் அப்படின்னா நம்மளுடைய நவகிரக கருப்புசாமி அப்படின்னாவே இருபத்தேழு நட்சத்திரத்துக்கும் பன்னெண்டு ராசி கட்டத்துக்கும் ஒம்பது கோள்களுக்கும் தலைவனாக இருந்து இந்த ராசிபுரத்து மண்ணில் அருளாசி செய்யக்கூடியவர். அப்படிங்கும்போது எல்லா துன்பங்களுக்கும் ஒரு தீர்வு அப்படிங்கிறது இருக்குது, ஒரு சொல்யூஷன் அப்படிங்கிறது நமக்கு இருக்குது. அப்போ எப்படி நாம் இதை கையாளலாம் அப்படிங்கிற ஒரு சின்ன டிப்ஸு, அவ்வளோதாங்கய்யா. அதில் வந்து பார்த்திங்கன்னா மிளகு மிளகு அப்படின்னாவே கர்மாவை எடுக்கும் அப்படிங்கிறது. ஒரு எதிரி வீட்டில் போய் நாம் சாப்பிட்டு வந்தால் கூட அவன் வீட்டில் ஒரு நாலு மிளகு எடுத்து வாயில் போட்டு வந்தோம்னா அந்த விஷம் முறிஞ்சிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் நம்ம பைரவருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா மிளகால விளக்கு தீபம் போட்டோம் அப்படின்னா நம்மளுடைய கர்மா விலகும். மிளகு சாதம் செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு கர்மா விலகும். அப்படிங்கும்போது இதெல்லாம் ஒரு பரிகாரமாக இருக்குது. அப்படி இருக்கும்போது இப்போ நாம் செய்யக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா, படிக்கக்கூடிய பிள்ளைகள் காலையில் ஸ்கூலுக்கு போகும்போது ஒரு பதினோரு மிளகு ஒரு மண் விளக்கு அகல் விளக்கு எடுத்து வச்சிங்க, கொஞ்சம் பெருசாக. அதில் வந்து அந்த பதினோரு மிளகை போட்டுக்கிட்டு வாங்க. தினமும் காலையில் பரீட்சை எழுதுறதுக்கு போகிறீங்க, ஒரு மாதம் ரெண்டு மாதம் மூணு மாதம் போகிறீங்க அப்படின்னா போகிற வரைக்கும் அந்த மிளகை பதினொன்று பதினொன்று பெத்த தாய் தந்தைகள் வந்து பிள்ளைங்க கையில் கொடுத்து அதை வந்து போட்டு கவனமாக சந்திக்கணும். நம்ம பிள்ளை பெரிய அளவுக்கு வெற்றியாளராக வரணும் அப்படின்னு நினைக்கிறது பெருசு இல்லை, ஆனால் அதை நீங்கள் கவனமாக பார்க்கணும். அப்போ படிக்கக்கூடிய பிள்ளைங்களுக்கு பதினோரு மிளகு தினமும் காலையில் ஸ்கூலுக்கு போகும்போது எடுத்து போட்டு போகணும் எண்ணிக்கையில். அதை வந்து பரீட்சை எழுதி முடிக்கிற வரைக்கும் தினமும் போடணும். போட்டு முடித்தோடனே அதை வந்து வீட்டில் பவுட்ராக அரைச்சி ஒரு ஹோட்டலுக்கு தானமாக நீங்கள் கொடுக்கும்போது உங்களுடைய பிள்ளைங்க மார்க்கு பெரிய அளவுக்கு வெற்றி அடைவாங்க. நல்ல பரீட்சையில் முன்னேற்றம் இருக்கும், படிக்கக்கூடிய வார்த்தைகள் நினைவில் இருக்கும். பிள்ளைங்க அந்த இடத்துல ஒரு வெற்றியாளராக உங்களுடைய பேரை ஜெயிக்கிற மாதிரி பண்ணிடுவாங்க. இந்த பரிகாரம் எல்லாம் பார்த்திங்க அப்படின்னா நிறைய குருமார்கள் சொல்லிய பரிகாரங்கள். அதனால் இந்த எளிய பரிகாரத்தை செய்து நீங்கள் பலனடைய வேண்டும். உங்களுக்கு எல்லாத்துக்கும் கருப்புசாமி துணையாக இருந்து உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றத்தையும் ஏற்றத்தையும் கொடுப்பார். அதனால் கவலைப்பட வேணாம். எத்தனையோ கோயில் கும்பலாக இருக்கக்கூடிய கோயில்களில் போயிட்டு எத்தனையோ பரிகாரங்களை செய்கிறதுனால் நமக்கு அந்த இடத்துல முழுமையாக செய்ய முடியாது. ஒரு கோயில் அப்படின்னா வசதி இல்லாத கோயில்கள், அதை வந்து பராமரிக்க முடியாமல் இருக்க கோயில் கோயில்களுக்கெல்லாம் நீங்கள் வந்து ஒரு சில விஷயங்கள் உதவி செஞ்சீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவுக்கு மாற்றங்களையும் ஏற்றங்களையும் கொடுப்பார். அதனால் இருக்கக்கூடிய கோயிலுக்கு கொடுப்பதை கொஞ்சம் நிறுத்திவிட்டு இல்லாத கோயில்களுக்கு நீங்கள் செய்யுங்க. அந்த கொடுக்கக்கூடிய அந்த கோயிலோடைய புண்ணியமும் இங்கேயே கிடைக்கும். அதனால் கருப்புசாமியுடைய பரிபூர்ண ஆசி அனுகிரகமும் உங்களுக்கு கிடைக்கும். என்னுடைய பேர் பெரிய கருப்புசாமி சேகர். அருள்வாக்கு அனைத்து வகையான பரிகாரங்களும் நாங்கள் சொல்லித் தருகிறோம். நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, நீங்கள் கூப்பிடுங்க. கூப்பிட்ட அடுத்த செகண்டே உங்களுடைய வாழ்க்கையில் என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் அதுக்கான ஒரு எளிய தீர்வாக கருப்புசாமி கொடுத்துருவார். கவலைப்படாதீங்க, பார்த்துக்கலாம். மிகப்பெரிய நன்மைகள் நடக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள் கிடைக்கும். ஆனால் நம்பிக்கையோடு கருப்புசாமி வழிபாடு செய்யுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உயர்ந்த நிலை கிடைக்கும். என்னுடைய ஃபோன் நம்பர் எண்பத்தி நாலு எண்பத்தி ஒம்பது பதினேழு முப்பத்தி ரெண்டு இருபத்தி எட்டு. தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் சந்திக்கலாம். இந்த சேனலை நீங்கள் வந்து ஷேர் பண்ணுங்க. நல்ல விஷயங்களை மட்டும் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவை நிறையா பேர்த்துக்கு பதிவு அதிகமாக ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் மக்களுக்கு வந்து ஒரு எளிமையான விஷயங்கள் வந்து கிடைக்கும். அதனால் உங்களுக்கு மட்டும் கிடைச்சா போதும் அப்படின்னு நினைக்க வேணாம். நிறையா மக்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லி பண்ணி கொடுங்க. நல்லது நடக்கும். நம்பிக்கையோடு இருங்க.